This year I P L ஆடும் ஒன்பது அணிகளை வந்துட்டு எம் எஸ் dhoni தனி ஒருவன் முட்டாளாக்குகிறார் என்றும் அண்ட் இருபத்தஞ்சு கோடி தருகிறோம் என and Akhtar and Pakistan cricket வாரியம் வந்துட்டு முன்கூட்டியே சென்ட் பண்ணுறதா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். பாகிஸ்தான் பத்திரிகையில் dhoni புகழ் தாங்க பேசப்பட்டு வருகிறது என்று சொல்லலாம். ஓகே, அதாவது this year IPL நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, நேற்று மேட்ச்லாம் வந்துட்டு வேற லெவல் ஃபயர் மூடு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. டிசி லக்னோ மேட்ச். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு அதாவது சூரியகுமாரை வந்துட்டு நம்ம எம் எஸ் dhoni மின்னல் வேகத்தில் ஒரு ஸ்டம்பிங் பண்ணியிருப்பார் இல்லையா, காலை வித் அண்ட் செகண்ட்குள்ளே தாங்க எடுத்துட்டு வைக்கிறதுக்குள்ள பெயில லைட் எரிஞ்சிருக்குங்க, பெயில தட்டி விட்டுருவாரு. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் நாற்பத்தி மூணு வயதுல குறிப்பாக akhtar, அஃப்ரிடி, இன்சமாம் உல்ஹக் எல்லாருமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, நாற்பத்தி மூணு வயதுல இந்த மனுஷனால எப்படியா இப்படி இவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு ஸ்டெம்பிங் பண்ண முடியுது? ஏன்னா இவரோட இவங்கெல்லாம் விளையாண்டவங்க akhtar, அஃப்ரிடி, எங்க எங்களுக்கெல்லாம் ஃபிட்னஸ் போச்சு, நாடி நரம்பெல்லாம் தொங்கி போச்சு. மேலும் dhoniயோட விளையாட்டு வந்துட்டு இந்த ப்ராக்டிஸில் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, பதினாறு ஓவர்லாம் அப்படி ஒரு சிக்ஸர் வீசியிருப்பாரு, தொடர்ந்து ஒரு நாலஞ்சு சிக்ஸர் பறக்க விட்டுருப்பாருங்க. நாற்பத்தி மூணு வயதுல இவரோட பேட் ஸ்பீடு அண்ட் ஃபிட்னஸ் இப்போ இருக்கிற இளம் வீரர்களால் கூட அடிக்க முடியாது என்றும் மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காங்க. குறிப்பாக அந்த ஒரு ஸ்டம்பிங் போதுங்க dhoniயோட ஃபிட்னஸ் என்னன்னு இதை வந்துட்டு பாகிஸ்தான் டீம் வந்துட்டு கற்றுக்கிறணும். ஏன்னா அவங்களுக்கு ஃபிட்னஸ்னாலே என்னன்னு தெரியாது. ஓகேவா, அதை தான் மென்ஷன் பண் பண்ணியிருக்காங்க. dhoni வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பாட புத்தகமாக இவங்க பாகிஸ்தான் டீம், இப்போ இருக்கிற பாகிஸ்தான் டீம் படித்தால் மட்டுமே அந்த டீம் உருப்படும், இல்லாட்டினா உருகுலைந்து விடும் என்று வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் நாடே அழிஞ்சிருச்சுங்க, பாகிஸ்தான் கிரிக்கெட் டீம் அழிஞ்சிருச்சு. ஓகேவா, நாடு கிடையாது, கிரிக்கெட் டீம் அழிஞ்சிருச்சு. அதை மீட்டு எடுக்கணும்னா dhoni ஒரு மெண்டராவோ அப்படி இல்லைன்னா ஒரு பயிற்சியாளரோ பயிற்சியாளராகவோ ஏதாவது ஒரு பணியில் வந்துட்டு எங்கள் டீமில் பணியாற்றினால் அது சிறப்பாக இருக்கும். அவருக்காக நாங்கள் இருபத்தஞ்சு கோடி கூட த தரோம். ஏன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட்டை காப்பாற்றணும். ஏன்னா எல்லா பேர்களும் பிரியாணியை மூக்கு பிடிக்க தின்னு மலப்பாம்மாய் உருண்டுகிட்டு இருக்காங்கன்னு வைங்களா, அந்த டீம் அப்படியே அழிஞ்சிருச்சுங்க. அதை மீட்டெடுக்க dhoniயால் மட்டுமே முடியும். ஏன்னா dhoniயால் தான் இளம் பிளேயர்களை உருவாக்க முடியும். அவர் வந்த பிறகு தான் இன்னைக்கு இந்தியா நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய விதை போட்டவர் எம் எஸ் dhoni என்றும் அண்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் பேசியிருக்காங்க. மேலும் அதாவது ஐபிஎல் அணிகள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க சிஎஸ்கே டீம்ல ருத்து கேப்டன் என்று. ஆனால் அவர் கேப்டன் இல்லைங்க. ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்துட்டு akhtar மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த எல்ஸ் வந்துட்டு சான்னரை எல்பிடபிள்யூ பண்ணியிருப்பாரு, அஃபில் கேட்டுக்கிட்டே இருப்பாருங்க, dhoni செவி சாய்க்க மாட்டார். ஓகேவா, அதுக்கப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட நீ எடுன்னு சொல்லுவார் ரிவ்யூவை. ஓகேவா, dhoni சொன்னதுக்கு அப்புறம் தான் அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் ரிவ்யூ எடுப்பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா review system, Dhoni review system என்னைக்கு மிஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி ரிவ்யூ சிஸ்டமே வந்துட்டு dhoni தான் எடுக்கிறாருன்னா உண்மையிலேயே களத்தில் ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு அவர் தான் கேப்டன் பண்றாரு. dhoni கீப்பராக இருக்கிறவரை தான் சென்னை டீமுக்கு வந்துட்டு பவர். அவர் கீப்பராக இல்லைன்னா எல்லா டீமே ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க. சென்னை டீமுக்கு இந்த மாதிரி எப்படி ஒரு அடையாளமாக எம் எஸ் dhoni ஒரு பதினெட்டு வருடமாக இருக்காரோ அதே மாதிரி பாகிஸ்தான் கிரிக்கெட்டுக்கு ஒரு அடையாளமாக எம் எஸ் dhoni வர வேண்டும். அதற்காக நாங்கள் இருபத்தஞ்சு கோடி கொடுக்க தயார் என்றும் எம் எஸ் dhoniக்கு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி மன்றாடி கெஞ்சி உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம்.